Night துதியை கேட்கலாம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார், அவரையே நேசி. கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், அவரையே நேசி. கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார், அவரையே நேசி. ஜெயமோ கர்த்தரால் வரும், அவரையே நேசி. பொன் வெள்ளியை பார்க்கிலும் உமது தயையே நலம், உம்மையை நேசிப்பேன். எனக்காக வழக்காடுபவரே உம்மை நேசிப்பேன். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும் என்றவரே உம்மையை நேசிப்பேன். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்றவரே உம்மை நேசிப்பேன். உன் உதடுகளினால் வஞ்சனை பேசாதே என்றவரே உம்மை நேசிப்பேன். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், அவரே உண்மையான மனதோடு நேசி. ஆமேன்.